Audio Jungle. Audio Jungle.
KOVAI மாவட்டம் நீலாம்பூர் ஊராட்சி பகுதியில் உள்ள கதிர் பொறியியல் கல்லூரியில் முதலாம் ஆண்டு மாணவ மாணவியர் அறிமுக நிகழ்ச்சி கல்லூரி நிறுவன தலைவர் இ எஸ் கதிர் தலைமையில் செயலாளர் லாவண்யா கதிர், துணைத் தலைவர் கே எஸ் மிதிலேஷ் மற்றும் துணைச் செயலாளர் முனைவர் சி எம் விது பிரதிஷா முன்னிலையில் நடைபெற்றது. தமிழ்த்தாய் வாழ்த்துடன் தொடங்கிய நிகழ்வில் கல்லூரி முதல்வர் முனைவர் ஆர் உதயகுமார் கதிர் பொறியியல் கல்லூரியில் அடியெடுத்து வைக்கும் முதலாம் ஆண்டு மாணவ மாணவியரை வரவேற்று வரவேற்புரை வழங்கினார். அவர் தனது உரையில், கல்வி மாணவ மாணவியருக்கு தகவல் அறிவை கொடுப்பதுடன் திறன் பயிற்சியாளராகவும் உருவாக்குகிறது என தெரிவித்து, கல்லூரியில் உள்ள அனைத்து வசதி வாய்ப்புகள் பற்றி மாணவ மாணவியர்களிடம் மற்றும் அவர் தம் பெற்றோர்களிடம் எடுத்துரைத்து, கல்லூரியில் வழங்கப்பட்டுள்ள வாய்ப்புகளை பயன்படுத்தி மாணவ மாணவியர் தங்களை மேம்படுத்திக் கொள்ள அறிவுறுத்தினார். நிகழ்வில் சிறப்பு விருந்தினராக சொல்லின் செல்வர், சிந்தனை கவிஞர், ரூட்ஸ் நிறுவனத்தின் இயக்குனர் முனைவர் கவிதாசன் கலந்து கொண்டு மாணவ மாணவியரிடையே சிறப்புரை ஆற்றினார். அவர் பேசுகையில், மாணவ மாணவியர் தன்னம்பிக்கையுடனும் குறிக்கோளுடனும் தங்கள் திறமைகளை வளர்த்து கொண்டால் வேலைவாய்ப்பு தானாக தேடி வரும். கல்லூரியில் அனைத்து போட்டிகளிலும் தயக்கமில்லாமல் கலந்து கொள்ள வேண்டும். தினந்தோறும் படிக்கும் பழக்கத்தை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று அறிவுரை வழங்கினார். கல்லூரியின் செயலாளர் லாவண்யா கதிர் முதலாம் ஆண்டு மாணவியர்களுக்கு வாழ்த்துரை வழங்கினார். மாணவ மாணவியர் கல்லூரியில் உயர்ந்த லட்சியத்தோடும் ஒழுக்கத்தோடும் கல்வியை நன்கு கற்க வேண்டும். பாடத்திட்டத்தோடு தங்கள் தனித்திறமைகளை வளர்த்து கொள்ள வேண்டும். தன்னிறைவை திறன் உடையவர்களாக உருவாக வேண்டும் என கேட்டுக்கொண்டார். நிகழ்வில் அனைத்து துறை தலைவர்கள் முதலாம் ஆண்டு மாணவியர்களுக்கு அறிமுகம் செய்து வைக்கப்பட்டனர். இறுதியாக முதலாம் ஆண்டு துணைத் தலைவர் சரவணன் நன்றி உரையாற்ற தேசிய கீதத்துடன் முதலாம் ஆண்டு மாணவ மாணவியர் அறிமுகம் நிகழ்வு நிறைவுற்றது.